ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. sri kubeurn TV நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் 2024 ஆங்கில புத்தாண்டுக்கான பலாபலன்களை பார்க்க இருக்கின்றோம். ஓராண்டு 12 மாதங்களை அடங்கிய இந்த ஓராண்டுக்கு உங்களுடைய வாழ்க்கை நவகிரகங்களால் எவ்வாறு நகர்த்தப்பட போகின்றது என்பதை தாங்க நம்ம விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கிட்டத்தட்ட இந்த ஆண்டு பலன்கள் நவ கிரகங்கள் இருந்தாலும் முக்கிய 4 கிரகங்கள் வருட கிரகங்களின் அடிப்படையில் அவர்களின் நகர்வு சஞ்சாரத்தின் அடிப்படையில் கணிக்கப்படுகின்றது அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அந்த வகையிலே இந்த ஆண்டு சனி பகவான் ஆண்டு முழுக்கவும் கும்ப ராசிதனில் நிலைபெற இருக்கின்றார். அதனை அடுத்ததாக தற்பொழுதே பெயர்ச்சி பெற்ற ராகு கேதுக்கள் மீன ராசியில் ராகு பகவானும் கன்னி ராசியில் கேது பகவானும் இந்த ஆண்டினுடைய இறுதி வரையிலும் அந்தந்த ராசிகளிலேயே நிலைபெற இருக்கின்றார்கள். குரு பகவான் மட்டும் இந்த ஆண்டினுடைய முதல் 4 மாதம் ஏப்ரல் மாதம் வரையிலும் உங்களுக்கு மேச ராசியிலும், அதன் பிறகாக அடுத்த 8 மாதங்களுக்கு மே மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரையிலும் ரிஷப ராசியிலிருந்து பெயர்வு, அதாவது மேச ராசியிலிருந்து பெயர்வு பெற்று ரிஷப ராசிக்குள்ளாகவும் நிலைபெற இருக்கின்றார். இப்போ இந்த 4 கிரகங்களினுடைய நிலைப்பாடுகள் அவற்றின் அடிப்படையில் எந்தெந்த ராசி நேயர்கள் எவ்வாறெல்லாம் அமையப் போகின்றீர்கள், உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நன்மைகள் நடைபெறப் போகின்றது, என்ன தீமைகள் நடைபெறப் போகின்றது, பரிகாரங்கள் தேவைப்பட்டால் என்ன பரிகாரம் செய்யலாம். அதாவது நம்மளுடைய வழக்கம் நன்மைக்கான இடங்கள் எங்கெல்லாம் நீங்கள் அதிக உழைப்பை செலுத்தி நன்மைகளை அதிக அளவு பெறலாம், எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும், அங்கெல்லாம் உங்களுடைய கவனங்களை குறைத்து கொண்டு வந்து தீமைகளை குறைத்து கொள்ளலாம், பரிகாரம்னு தேவைப்பட்டால் என்ன பரிகாரம், இந்த 3 படிநிலைகளின் அடிப்படையில் இந்த 2024 உங்களுடைய ராசிக்கு எவ்வாறு அமையப்பெறுகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். விருச்சிகத்தை பொறுத்த மட்டிலும் தைரியம், கோபம், வீரியம் எல்லாம் சிறப்பு. நான் யார் தெரியுமா அப்படின்னு வருவீங்க. அப்புறம் பயந்து சுபாவம் அடைகின்ற நண்பர்களும் நீங்கள் தாங்க. உடல் அளவில் நீங்கள் பலம் பெற்றவர்களாக இருந்தாலும் சில நேரங்களில் மனதளவில் கொஞ்சம் என்ன சொல்றதுங்க, தைரியம் குறைவானவர்களாகவோ அல்லது அடிக்கடி குழப்பம் அடைகின்றவர்களாகவோ அமைவீர்கள். இருந்தாலும் கூட உங்களை நீங்கள் வெற்றி பாதைக்கு இட்டு செல்ல இந்த வருடத்தின் கோச்சாரம் மிக சிறப்பாகவே இருக்கின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. முதல்ல விருச்சிக ராசி நேயர்கள் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷம் மற்றும் கேட்டை முழு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அதாவது 4 4 பாதம்னு இந்த 9 நட்சத்திர பாதங்களில் பிறந்தவர்கள் இந்த விருச்சிக ராசிக்குள்ளாக சேர்ந்தவர்கள். உங்களுக்கு இந்த ஆண்டு என்னதான் அர்த்தாஷ்டம சனி அமைப்புகள் நடைபெற்று கொண்டிருந்தாலும் கூட ஆண்டின் மத்தியம பகுதியில் ஏப்ரலுக்கு பிறகு நடைபெறுகின்ற குருவின் பெயர்ச்சியில் ராசிக்கு குரு பார்வை கிடைப்பதும், தற்பொழுதே நடந்து முடிந்த ராகு கேது பெயர்ச்சியில் 11ஆம் இடத்திலே ராகு பகவான் நிலை கொண்டிருப்பதும் ஒரு சாதக அமைப்பு. ஆக உங்களுடைய துன்பங்களில் இருந்து நீங்கள் அப்படியே கிராஸ் ஆகி இன்பங்களை நோக்கி நகரப் போகின்றீர்கள். அதற்கான ஒரு ஆரம்ப ஆண்டாக இவ்வாண்டு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரி, நன்மைகளை பார்ப்போம். முதல் அமைப்பாக இதனால் வரையிலும் சரியான வேலை வாய்ப்புகள் அமையாமல் சிரமப்பட்டு கொண்டிருந்த நண்பர்களுக்கு கூட இந்த ஆண்டு வேலை வாய்ப்புகள் அமையும். இந்த ஆண்டு முழுக்கவுமே வேலைகள் கிடைப்பதற்கான அமைப்பு மிக சிறப்பாக உண்டு, கவலை வேண்டாம். ஆக வேலை வாய்ப்புகள் நன்றாக கிடைக்கும். இது முதல் விஷயம். ஏற்கனவே இருந்து வந்த உத்தியோகத்தில் இந்த ப்ரமோஷன் பெருசாக இல்லைனாலும் கூட சம்பள அமைப்புகள் சற்றே உயர்வு பெறுகின்ற ஒரு காலகட்டம். ஆக சம்பளம் உயரலாம் அல்லது சின்னதாக உங்களுடைய ரேங்க் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய காலகட்டம். ஆக மொத்தத்தில் அது முன்னேற்றம், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, உங்களுடைய உத்தியோகம் அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ச்சி பெறுவதற்கு இது அற்புதமான காலகட்டம். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ரொம்ப இறுக்கமான நிலைப்பாடுகளில் தொழில் போயிட்டு இருக்குங்க சார், இல்லை அடுத்த கட்டத்திற்கு எங்களால் வளர்ச்சி அடைய முடியலைங்க சார் அப்படிங்கிற நண்பர்களுக்கு கூட ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய தொழில் அமைப்புகள் சிறப்புற நகருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் நண்பர்களே. அடுத்த அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளர்ச்சி பெறுகின்ற அளவிற்கு வளர்ச்சி தொழில் சார்ந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையும். அந்த வகையில் இந்த ஆண்டு தொழில் வளர்ச்சிக்கு மிக சிறப்பான ஒரு ஆண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஸோ இது ஒரு நன்மை. அதனை அடுத்ததாக புதிதாக தொழில் தொடங்கணுங்க, நானும் ஒரு தொழில் அதிபர் ஆகணுங்க, எத்தனை நாளைக்கு தாங்க இன்னொருத்தர் கீழே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறவங்க இந்த வேலையிலேருந்து அப்படியே டக்குன்னு ஜாப் டு பிஸ்னஸ் அப்படியே ஜம்ப் ஆகிறதுக்கோ, இல்லை ஜாப் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கட்டும் சார், சைடில் ஒரு சேஃப்டிக்காக ஒரு தொழிலை பண்ணிக்கிட்டே வருவோம் சார் சின்னதாக அப்படின்னு பண்ணுறதுக்கும் இந்த ஆண்டு மிக மிக சிறப்பான ஆண்டு. ஆக உங்களுடைய உத்தியோகம் தொழில் சார்ந்து நல்ல ஏற்றம் இந்த ஆண்டு உண்டு. திருமணத்தை பொறுத்த மட்டும் இந்த ஆண்டு முழுக்க திருமணத்திற்கான அமைப்பு பலமாக உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டு திருமணத்தில் உங்களுக்கு நல்ல மேன்மைகளை கொடுக்கின்ற ஆண்டாக உண்டு. பர்டிகுலராக ஏப்ரலுக்கு பிறகு நல்ல மேரேஜ் அலைன்ஸ்லாம் வந்து ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு, நல்ல முறையில் திருமணம் நடைபெறுவதற்கு இது ஒரு சிறப்புற அமைகின்ற ஆண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். பர்டிகுலராக மன வாழ்க்கை தொந்தரவானவர்கள் அல்லது ஏற்கனவே மன வாழ்க்கையில் வாழ்க்கை துணையை இழந்தவர்கள், இந்த மாதிரியான அமைப்புகளில் இருப்பீங்க இல்லையா, அவர்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மறுமணத்திற்கான அமைப்பு மிக சிறப்பாக உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, மறுமணம் திருமணம்னு ரெண்டு மணத்திற்கான அமைப்புகளும் இந்த ஆண்டுல மிக மிக சிறப்பாக உண்டு. தாராளமாய் நீங்கள் முயற்சிக்கலாம். பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தற்பொழுது இருப்பதை விட அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ச்சி பெறுகின்ற ஒரு ஆகச்சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய பொருளாதார நிலைப்பாடுகள் அடுத்த அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ச்சி பெற்றுக்கொண்டே இருக்கும். குறிப்பாக ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு நல்ல தனவரவு இருக்கும்.
ஓகே அப்படிங்கிற அளவுக்கு நல்ல ஏற்றம் மிகுந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. ஆக பொருளாதாரம் சார்ந்து எந்த ஒரு முக்கியமான முன்னெடுப்புகள் அல்லது முதலீடுகள், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதை செய்யறதா இருந்தாலும் ஏப்ரலுக்கு பிறகு பண்றது சிறப்பாக கை கொடுக்கும். சரிங்களா? அதாவது ஏப்ரல் வரைக்கும் எப்பவும் இருந்த மாதிரி தான் இருக்குங்க. ஏப்ரலுக்கு பிறகு சட்டுன்னு கிளம்பிடும் வண்டி. வண்டி எப்படி எந்த ஸ்பீடில் போகுது அப்படிங்கிறதே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ஏற்றம். கோச்சாரம் 20% தான். இதனாலே உங்கள் லைஃப் மாறிடும்னு நான் சொல்ல வரல. ஆனால் இப்போ என்ன ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கோ அதுலேருந்து நன்மையை நோக்கி நீங்கள் நகர ஆரம்பிச்சிருவீங்க உறுதி. அதில் மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? அந்த வகையில் அது சிறப்பான காலகட்டம். உடல் நலத்தில் இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவு கூட ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு படிப்படியாக குறைந்து அதிலிருந்து ஒரு நல்ல ஏற்றம் பெறுகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமைகின்றது. ஆக உடல்நிலையும் நல்ல ஏற்றம் பெறும். ஏப்ரலுக்கு பிறகு சரியான மருத்துவம் கிடைச்சி மருத்துவ செலவுகள்லாம் குறைஞ்சி டக்குன்னு குயிக்காக நீங்கள் ரிக்கவர் ஆகி வெளியில வர்றதுக்கான சில நல்ல அமைப்புகள் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நண்பர்கள் நீங்கள் மனசுல வச்சுக்க வேண்டியது அவசியமானது. ஆக இது உங்களுக்கு ஒரு நன்மை. அதனை அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்பு நண்பர்களே, யாரெல்லாம் இந்த வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும் நீங்க முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, முதல் 4 மாதம் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புக்கான அமைப்பு மிக சிறப்பாக உண்டு. நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். வெளிநாட்டு அமைப்புகள் முதல் அமைப்புகளில் உங்களுக்கு கைகூடி வரும். புத்திர பாக்கியம் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம் கொஞ்சம் மருத்துவத்துக்கு பிறகு கிடைக்கிற மாதிரி இருக்கும். குறிப்பாக இந்த உடல்நல ரீதியாக சில தொந்தரவுகள் இருக்கின்றது, இந்த IVF பண்ணணும் இல்லை டெஸ்ட் டியூப் பேபி பண்ணணும் அப்படின்னு டாக்டரே வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த டெஸ்ட் டியூப் பேபிக்கெல்லாம் முயற்சிக்கிறதுக்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். அழகாக கைகூடி வந்து அது சக்சஸ் ஆயிருங்க. தாராளமாக இப்போ முயற்சிக்கலாம். இயல்பாக இருப்பவர்களுக்கு உடல்நிலை குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வ வழிபாட்டிற்கு பிறகு இறைவனினுடைய அருளுக்கு பிறகு குழந்தை இயல்பாக அதாவது உடல்நிலை தொந்தரவு இல்லாமல் நார்மலாக இருக்கிறவங்க அவங்களுக்கு குலதெய்வ வழிபாட்டுக்கு பிறகு இந்த ஆண்டு நிச்சயமாக குழந்தை கிடைக்கின்ற ஒரு ஆக சிறந்த அமைப்புகள்ல உண்டு. இந்த காலகட்டம் நிறைய பேருக்கு காதலுக்குள்ள போய் விழுவீங்க. சக்சஸ் ஆகுமா அது அப்புறம் பார்ப்போம். ஆனா காதலுக்குள்ள நிறைய பேர் புதிதாக போய் விழுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக, அது அற்புதமாக ஏதோ ஒரு மனசுல சந்தோஷத்தை கொடுக்கும் இல்லையா, ஒரு நல்ல ரசாயன மாற்றத்தை கொடுக்கும் இல்லையா, அது ஒரு வகையில சந்தோஷம்தான். காதல் அமைப்புகளுக்குள்ள போகிற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு திட்டங்கள், அடுத்து இதை பண்ணலாம், அடுத்து அதை பண்ணலாம், இப்படி பண்ணால் நம்ம அம்பானிக்கு அடுத்த பொசிஷன் நம்ம தான் ஃபிக்ஸ் ஆயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி அதிகப்படியான எண்ணங்களை சிந்தனைகளை நீங்கள் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்ற ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்பெறுகின்றது. ஸோ வேலை, தொழில், பொருளாதாரம் சிறப்பு, ஆரோக்கியம் சிறப்பு, கல்யாண அமைப்புகள் சிறப்பு, புத்திரபாக்கியம் சிறப்பு, வாழ்வின் அடிப்படை ஆதாரங்கள் சிறப்புற அமைகின்ற அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு. சரிங்களா? எல்லாவற்றிலும் நல்ல மேன்மை.
குறிப்பாக இந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க அல்லது ஏற்கனவே கட்டின பழைய வீட்டை வாங்குறது இந்த ஆண்டில் ரொம்ப சிறப்பு. அல்லது உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு பார்ட்டை மட்டும் வந்து ரெனோவேட் பண்ணணும் அல்லது ரீஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் எடுத்து பண்ணுறது மிக சிறப்பு. கையில் இருக்கிற பழைய வண்டியை விற்றுட்டு புது வண்டியாக மாற்றுறது மிக மிக நல்ல மேன்மைகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். ஆக இதெல்லாம் உங்களுக்கு நன்மைகள்ங்க. சொத்துக்கள் சார்ந்து, வண்டி வாகன சுகங்கள் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு யோக ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்க சார், எங்கேயாச்சும் கவனமாக இருக்கணுமா, அப்படி ஏதாவது இருந்தால் சொல்லிடுங்க, ஏற்கனவே வாங்கின அடிலாம் கொஞ்சம் அதிகம் அப்படின்னு கேட்கின்ற விருச்சக ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆண்டினுடைய முதல் 4 மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், இப்போ நான் சொல்கிற கெடுபலன்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். முதல் அமைப்பு உடல்நிலை தொந்தரவு அடிக்கடி ஏற்படும், மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும், மருத்துவரை பார்க்க வேண்டியது இருக்கும். ஆக ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது, அதுவும் பர்டிகுலராக முதல் 4 மாதம். அதுக்கப்புறம் உடல்நிலையில தொந்தரவே வராதா? வரும், ஆனால் அது வந்து பெரிய அளவில் போகாது. நீங்கள் வந்து எளிமையாக அதை மருந்து கிடச்சி கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஆனால் முதல் 4 மாதம் கொஞ்சம் நீடித்து மருத்துவ தொந்தரவுகள் ஏற்படும். முதல் விஷயம். முதல் 4 மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏதாவது ஒரு வீடு கட்டுறது சம்மந்தமாகவோ அல்லது ஏதாவது ஒரு முக்கியமான பெரிய பொருளாதாரம் சார்ந்தோ முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நினச்ச பட்ஜெட் ஒன்று, அது போய் நின்ன பட்ஜெட் ஒன்று அப்படின்னு எக்ஸஸ் ஆஃப் செலவுகள் அதிகமாயிரும். உங்களுடைய திட்ட வரையறையை தாண்டி அதிகப்படியான செலவுகள் போயிடும். அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக அர்த்தம். ஆக முதல் 4 மாதத்துக்குள்ள கொண்டு போயிட்டு பெரிய அளவில் முதலீடுகள், தெரியாத இடங்கள்ல முதலீடுகள் தொழிலில் போட்டீங்க, ஏழு குண்டலவாடா வெங்கட்ரமணான்னு ஆயிரும். ஆக கூடுமான வரையிலும் இந்த முதல் 4 மாதம் பொருளாதார முதலீடுகளில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குழந்தைகளோட படிப்பு முதல் 4 மாதம் ரொம்ப டல்லாக இருக்கும். உத்தியோகத்தில் அமைப்பு ரொம்ப டல்லாக இருக்கும். இந்த ரெண்டுமே உத்தியோகம் செய்கிறவங்களுக்கும் சரி குழந்தைகளுக்கும் சரி, அவங்களுக்கு உத்தியோகம் அவங்களுடைய தொழில், குழந்தைகளுக்கு படிப்பு அவங்களுடைய தொழில். இந்த ரெண்டுத்திலையுமே மிக மிக சோர்வாகின்ற அமைப்போ அல்லது அடுத்த கட்டத்திற்கு வளர முடியாத ஒரு தன்மையோ இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஆக படிக்கிற குழந்தைகளை பெரியவங்க என்ன பண்ண, வீட்டில் இருக்கவங்க அப்படி தட்டி கொடுக்கணும், போப்பா அடுத்த கட்டத்துக்கு பண்ணுப்பா, இதை பண்ணுப்பா அப்படின்னு தட்டி கொடுக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டியது அவசியமானதுங்க. ஆக இந்த இடங்கள் தான் நண்பர்களே, இது வந்து ரொம்ப பெரிய இடங்கள்லாம் கிடையாது. இந்த இடங்கள்ல மட்டும் நீங்கள் கவனித்து இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் போதுமானது. விருச்சிக ராசி நேயர்கள் பெரிய அளவில் பாதிப்புன்னு எதுவும் அடைய மாட்டீங்க. சரிங்களா? வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இறுக பிடிச்சிக்கிறது மிக மிக மேன்மை. முதல் 4 மாதங்களில் பெரிய பொருளாதார அகலக்கால் வைக்காமல் இருப்பது நல்ல மேன்மையை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். ஆக அனைத்து விருச்சிக ராசி நேயர்களும் நன்றாகவே இருக்க இறைவன் அருள்பாலிக்கட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.
sri kubeurn டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.